சிறுகதை. புகைப்படம். அலைபேசி ஒலிக்க மெல்ல சோம்பல் முறித்து ரிசீவரை காதில் வைத்தான் திவாகர். மறுமுனையில், உங்களுக்கு இந்த ஆண்டுக்கான ஸ்பெஷல் அவார்டு கிடைச்சிருக்கு. நீங்க செய்த புராஜெக்ட் சக்சஸ். உடனே உங்க போட்டோவை எடுத்துக்கிட்டு சீக்கிரம் ஆபீஸ் வாங்க. உங்கள் வெற்றி குறித்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். வரும்போது மறக்காம உங்க போட்டோவையும் எடுத்துக்கிட்டு வாங்க. பத்திரிகைகளுக்கும் கொடுக்கணும். இந்த செய்தியை கேட்டதும் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தான் திவாகர். இந்த மாதிரி ஒரு விருது வாங்க வேண்டும் என்று எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தான் என்று மனது சந்தோஷத்தில் ஆர்ப்பரித்து நிம்மதி பெருமூச்சு விட்டது. முகமெல்லாம் மலர்ச்சியில் அன்றுதான் புதிதாகப் பிறந்தவன் போன்று அலுவலகம் கிளம்பினான். எண்ணமெல்லாம் அந்த அவார்ட் நோக்கியே இருந்தது. என் புகைப்படம் நாளை தமிழ்நாடு முழுவதும் வெளியாகப் போகிறது என்பதை நினைத்து ஒவ்வொரு நிமிடமும் அணு அணுவாக மகிழ்ச்சியில் திளைத்து பெருமிதத்தோடு வண்டியை ஓட்டினான். இத்தனை டிராபிக்கிலும் அவனது அலுவலகப் பயணம் அன்று இதமாய் இருந்தது போன்று உணர்ந்தான். எந்த இடத்திலும் நிற்காமல் எல்லா சிக்னலுக்கும் அவனுக்கு பச்சை நிற விளக்கை ஒளிரவிட்டு வழி கொடுத்துக் கொண்டே இருந்தது. இன்னும் சிறிது நேரம்தான் அலுவலகம் வந்துவிடும். அங்கு எல்லோரும் என்னை தூக்கிப் பிடித்துக் கொண்டாடப் போகிறார்கள் என்ற நினைப்பே மனம் முழுவதும் நிரம்பியிருந்தது. இடது பக்கம் இண்டிகேட்டர் போட்டு திரும்பி பயணித்தான். இதயம் இர்ரெகுலராகவே துடித்தது. சீரான வேகத்தில்தான் சென்று கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் எதிரே எமனாக வந்த வாகனம் அவனின் இரு சக்கர வாகனம் மீது திடீரென மோதியது. அப்படியே தூக்கி வீசப்பட்டு பல அடி தூரத்தில் போய் விழுந்தான். தலையில் இருந்து ரத்தம் பீறிட்டு வெளியேறியது. வேறு யாரும் உடனடியாக அவன் அருகில் செல்லவில்லை. சலனமே இல்லாமல் இருந்தாலும் உயிர் இருப்பதை ஒருவரும் அறியவில்லையே என அவன் மனம் துடித்தது. அவார்ட் வாங்கறதுக்காக அவசர அவசரமாக பயணித்த நான் ஹெல்மெட் அணிந்து வந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காதோ என்று மனம் ஒரு கணம் எண்ணியது. யாரும் ஓடி வந்து தன்னை காப்பாற்ற மாட்டார்களா என்று ஏங்கிய கண்களுக்கு சற்று நேரத்தில் பளீர் பளீரென்று கேமராவின் வெளிச்சம்தான் தெரிந்தது. ஏம்பா பத்திரிகைக்காரங்கள சீக்கிரம் போட்டோ எடுக்கச் சொல்லு. நாளை போட்டோவோட செய்தி வரணும் என்று ஒரு காக்கிச்சட்டைக்காரரின் குரல் அவன் காதில் விழ கடைசி கண்ணீர்த் துளிகளுடன் கண் மூடினான்.